Karur சம்பவம் குறித்து வந்து விஜய்க்கு சிபிஐ வந்து இப்போ சம்மன் கொடுத்துருக்காங்க.
இல்லை, முதல்ல தமிழ்நாடு காவல்துறையே விஜய் மேல் வழக்கு பதிவு பண்ணியிருக்கணும். மாவட்டத்தினுடைய கலெக்டர், எஸ்பி, அப்புறம் தவெக தரப்பு நிர்வாகிகள் எல்லாத்திட்டையுமே விசாரணை நடந்துச்சு. இன்றைக்கி பார்த்தா வர்ற ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி விஜய்க்கு சம்மன் அனுப்பப்பட்டு டெல்லிக்கு வர வைத்து விசாரணை. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியலே இருக்குது. விஜய் வந்து ஒரு பலியாடாக போறாரா? அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, இவர் ஓட்டுகளை பிரிப்பார், அதில் வந்து நம்மளாம் அதிமுக பாஜக கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி ஸ்ட்ராங் ஆயிரும்னு பார்க்குறப்ப இவர் பிரிக்கிற ஓட்டு மேஜராக வந்து அதிமுக ஓட்டும் சேர்ந்து பிரிஞ்சு போகுது. கருத்து கணிப்புகளாக என்னன்னா மூன்றாம் இடத்திற்கு கூட போயிடுவாங்க. அப்போ விஜயை உள்ளே கொண்டு வருவோமா? அதே நேரத்தில் விஜய் தன்னை மீறி போயிடவும் கூடாதுங்கிறதுக்காக தான் விஜய் முரண்டு பிடிச்சிலாம் வரமாட்டேன்னு சொல்ல மாட்டார். இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. இப்போ இந்த jananayagan படத்தினுடைய சென்சாரேவும் வீட்டை விட்டு வெளியே வராதவருக்கு ஓய்வு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. வேற ஒரு நாட்டுக்கு சார்ட்டர் ஃபிளைட் எடுத்து போகிறதுக்கு உடனே கிளியரன்ஸ் கொடுக்குறாங்க. சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டாங்களா? ஒரு நாடகம். இது ஒரு பார்வை. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா,
அதிமுக என்டிஏ கூட்டணியிலேருந்து வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
அப்போ அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபது இருபத்தஞ்சு சீட்டு நாம வரணும். ஒரு எதிர்க்க தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சியாக யார் வந்தாலும், ஆளுங்கட்சி யார் இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக பாஜக இருக்குன்னு நினைக்கிறாங்க. அதிமுக பாஜகவுக்கு உள்ள பிரச்சனைங்கிறதெல்லாம் சும்மா கலக்கி விடக்கூடிய செய்தி. அங்கே பிரச்சனைக்கான எந்த வாய் ஒரே வாய்ஸ் தாங்க. திருப்பி ரியாக்ஷன்லாம் அவங்க காட்ட முடியாது.
அமித்ஷா அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். ஆனால் எடப்பாடி அவர்கள் அதிமுக தான் ஆட்சி அமைக்கும்.
இல்லை, திரும்ப திரும்ப அவங்க அதான் சொல்கிறாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி. சரி, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குவோம்னு சொல்லவே இல்லையே அவர். தமிழ்நாட்டுக்கு என்டிஏக்கு தலைமை யாருன்னா அதிமுக தான். ஆனால் அவங்க தமிழ்நாட்டுக்கு தலைமை பாஜகன்னு தான் சொல்கிறாங்க. அப்போ தலைமையில் இருக்கிறவங்க தான் ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பாங்க. அப்போ அவங்களுடைய திட்டமே வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து முதலமைச்சர் ஆக்குறதுக்கு அவர் வந்து இங்கே வந்து வந்து போறாரு வாரம் வாரம்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் ஜுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த கரூர் சம்பவம் குறித்து வந்து விஜய்க்கு சிபிஐ வந்து இப்போ சம்மன் கொடுத்துருக்காங்க. பன்னிரெண்டாம் தேதி வந்து ஆஜராக சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, முதல்ல இந்த வழக்கு வந்து தமிழ்நாடு காவல்துறையே விஜய் மேல் வழக்கு பதிவு பண்ணியிருக்கணும். ஏன்னா ஒரு அவர் தலைமையில் தான் நிகழ்ச்சி நடக்குது. கரூரில் நடந்த அந்த சம்பவத்திற்கு தமிழ்நாடு காவல்துறை வந்து முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆரில் வந்து விஜயை தவிர்த்து விட்டு புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார், அப்புறம் அந்த மாவட்ட செயலர் மதியழகன் இவங்க மேலே தான் அங்கே போட்டாங்க. அவங்க இதை எதிர்த்து வந்து இப்போ பழி வாங்குறாங்க, எங்கள் சிஎம் சார் என்னை வந்து தொட்டு பாருங்க சார் அப்படின்லாம் வீரவசனமாக வீடியோலாம் போட்டார். போட்டுட்டு உச்சநீதிமன்றத்தினுடைய எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் கேட்டுட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து எஸ்ஐடியும் போட்டாங்க. ப்ளஸ் வந்து அதே நேரத்தில் சிபிஐக்கும் வழக்கை மாற்றப்பட்டது. தமிழ்நாடு காவல்துறை போட்ட அத்தனை வழக்குகளையும் இப்போ டேக் ஓவர் பண்ணிவிட்டு சிபிஐ தான் விசாரணை நடத்தியது. சிபிஐயை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பொதுமக்கள், கடை வியாபாரிகள், அப்புறம் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பேரையும் கரூரில் வச்சு விசாரணை பண்ணாங்க. பண்ண பண்ணதுக்கு பிறகு அவங்க தரப்புலேருந்தும் விசாரணை நடந்துச்சு. இரண்டாம் கட்டமாக என்ன பண்ணால், இங்கே விசாரணை நடக்கிறப்ப சரியாக ஒத்துழைப்பு இல்லைன்னு அவங்க நினச்சாங்க. என்னென்னா சரியான நேரத்துக்கு வர்றதில்லை, வந்தால் எனக்கு உடனே போகணும் அப்படிங்கிற மாதிரியான காரணங்கள் தள்ளிக்கிட்டே இருந்தனால வழக்கு அப்படியே வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய சிபிஐ ஹெட் குவார்ட்டர்ஸ் கொண்டு போய் அங்கே எல்லாருக்கும் சம்மன் அனுப்பிச்சு விசாரணை நடத்தினாங்க.
மூணு நாள் நடந்தது விசாரணை. முதல் நாள் வந்து எட்டு மணி நேரம் நடந்தது. அடுத்த நாள் வந்து ஒரு ஆறு மணி நேரம் நடந்தது. அதற்கு பிறகு ஒரு விசாரணையும் நடந்துச்சு. மூணு நாள் விசாரணை நடந்தது. இடையில அந்த நியூ இயர் லீவெல்லாம் வந்ததுக்கு பிறகு விட்டுட்டாங்க. அதுக்கு பிறகு திருப்பி விசாரணை தொடரப்படும் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் போச்சு. இதில் அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டரு, எஸ்பி, அப்புறம் தவெக தரப்பு நிர்வாகிகள் எல்லாத்திட்டையுமே விசாரணை நடந்துச்சு. விஜய் விசாரணைக்கு அழைக்கப்படுவார் அப்படிங்கிற ஒரு செய்தி பரவலாக போச்சு, பேசப்பட்டது. இன்றைக்கி பார்த்தா பன்னிரெண்டாம் தேதி, வர்ற ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி விஜய்க்கு சம்மன் அனுப்பப்பட்டு டெல்லிக்கு வர வைத்து விசாரணை செய்வதாக ஒரு செய்தி போய்கிட்டே இருக்குது. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியலே இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இன்னும் வலுப்பெறாமல் இருக்குது. ரெண்டாவது, நம்ம இந்த விஷயத்தை நம்ம உடச்சி ஓப்பனாக தெளிவாக பேசுகிறதா இருந்தால் விஜயை உருவாக்கியது பாஜக தான். ஆடு வளர்க்குறது அழகு பார்க்குறதுக்கு இல்லை, அறுக்கிறதுக்கு தான் ஒரு பழமொழி இருக்குது. அது மாதிரி விஜய் வந்து ஒரு பலியாடாக போகிறாரா அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்தில் பார்க்க வேண்டியது இருக்குது. எப்பயுமே பாஜக ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுப்பாங்க ஒவ்வொரு மாநிலத்திற்கும். அதாவது அவர்கள் பலமில்லாத மாநிலங்களில் வாக்குகளை சிதறடிக்கக்கூடிய வேலை செய்வாங்க. இப்போ யூபியை பொறுத்த வரைக்கும் யூபியில் பகுஜன் சமாஜ் கட்சி தான் பல முறை ஆண்ட கட்சி. அதற்கு பிறகு சமாஜ்வாடி பார்ட்டி, ரெண்டு கட்சியும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த கட்சி. அங்கே பேஸே பாஜகவுக்கு இல்லை. அப்போ பகுஜன் சமாஜ் கட்சியை பொறுத்த வரைக்கும் கன்சிராம் இறந்ததுக்கு பிறகு அந்த கட்சியில் ஒரு பிளவு ஏற்பட்டு மாயாவதி கைக்கு வந்ததுக்கு பிறகு மாயாவதி சரியான கூட்டணிகள் அமைக்காமல் தொடர்ந்து தோல்வியை தழுவிட்டே வர்றாங்க. அப்போ குறிப்பிட்ட அந்த தலித் சமூகத்தினுடைய வாக்குகள் அங்கே பெரிய அளவில் இருக்குது. தலித் வாக்குகளும் இஸ்லாமிய வாக்குகளும் தான் யூபியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. ஏன்னா ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே அவங்க தான் இருக்கிறாங்க. அதனால தான் ஒரு தலித் முதலமைச்சராகவே யூபியில் பல காலம் இருந்தாங்க, கன்சிராம்லாம் இருந்தார். அப்போ என்ன ஆகுதுன்னா, அதை வந்து இவங்க வந்து உள்ளே போகணும் அப்படின்னா என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களை பிரித்து விடணும், ஒற்றுமையாக இருக்கக்கூடாது, பிரித்து விடணும், ஓட்டுகளை பண்ணணும் அப்படின்றாங்க. அப்போ இஸ்லாமிய வாக்குகளை பிரிப்பதற்காக என்ன பண்ணுறாங்கன்னா, ஹைதராபாத்தை சேர்ந்த தெலுங்கானாவை சேர்ந்த உவைசியை கொண்டு போய் அங்கே நிற்க வைக்கிறாங்க. நிற்க வச்சு அவர் ஓட்டை பிரிக்கிறார். மாயாவதியை தனியாக நிற்க வச்சு ஓட்டை பிரிக்க வைக்கிறாங்க. ஓட்டுகள் பிரிகிறப்ப என்ன பண்ணாங்கன்னா, இவர்கள் சார்ந்த வாக்குகளை வந்து அறுவடை பண்ணிடுவாங்க. இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியாகவே பாஜக பயன்படுத்தும். ஒவ்வொரு மாநிலத்திலும் ஓட்டுகளை பிரிக்கிறதுக்கு ஒரு ஓட் ஸ்பாய்லராக பயன்படுத்துவாங்க. அவங்க ஜெயிக்க முடியாது, அந்த ஓட் ஸ்பாய்லரால் ஜெயிக்க முடியாது, ஓட்டுகளை பிரிக்க பிரிப்பாங்க. தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் ஏற்கனவே வந்து கமலஹாசனை வச்சு ட்ரை பண்ணாங்க. ஒரு குறிப்பு குறிப்பாக சொல்லணும்னா, கொங்கு பகுதிகளில் ரெண்டு தொகுதியில் வந்து இன்றைக்கி பாஜக ஜெயிச்சிருக்குன்னா அதை கமலஹாசன் பிரித்த ஓட்டு தான். ஓட்டை வலுவாக வானதி சீனிவாசன் ஜெயிக்கிறதுக்கும் இன்னொரு சரஸ்வதிங்கிற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிக்கிறதுக்கும் அந்த பகுதியில் கமலஹாசனை வைத்து ஓட்டை பிரித்து அவங்க ஜெயிக்க வச்சாங்க. அப்போ போன தேர்தலில் இந்த தேர்தலில் பயன்படுத்தப்பட்டவர் கமலஹாசன். அந்த தேர்தல் முடிஞ்சோன்னா அவங்களை தூக்கி வச்சுருவாங்க ஸ்பாயிலராக. அதுக்கு அடுத்து ரஜினிகாந்த் ட்ரை பண்ணாங்க, அவர் வேணான்னு விலகிட்டார். இந்த தேர்தலில் வந்து விஜயை அவங்க ட்ரை பண்ணுறாங்க ஓட் ஸ்பாயிலராக. அதுக்காக தான் பியூஷ் கோயல் தமிழ்நாட்டுக்கு வந்தப்போ விஜயை டச் பண்ணாதீங்க, விஜய் வந்து ஓட் ஸ்பாய்லர் தான் அப்படிங்கிறது அவர் சொல்லிட்டு போனதாக தகவலாக இருக்குது. அப்போ நம்ம மாதிரி ஆட்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட விஜய் கட்சி ஆரம்பிச்சதுன்னு சொல்கிறோம், விஜய் வந்து ஓட் ஸ்பாய்லர், விஜய் வந்து பிஜேபியால் வளர்க்கப்படக்கூடிய ஒரு குழந்தை தான். இவரை வைத்து இந்த சிறுபான்மை வாக்குகள், இஸ்லாமிய வாக்குகள், தலித்து வாக்குகள், இந்த மீனவ சமூகத்தில் இருக்கக்கூடிய முதல் தலைமுறை வாக்குகளை எல்லாம் பிரிக்கக்கூடிய வேலையை விஜய் வச்சு செய்ய போகிறாங்க. ஒரு சினிமா கவர்ச்சியில் இருக்கக்கூடிய ஆட்களையும் அந்த வாக்குகளை பிரிக்க போகிறாங்கிறத சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதுதான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கி எல்லா தலைவர்களும் அதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. விஜய் வந்து பிஜேபியோட பிடிஎம், திருமாவளவன் அவர்கள்லாம் ஓப்பனாகவே சொல்கிறார், விஜயும் நான் சீமானும் வந்து ஓட்டுகளை பிரிப்பதற்காக பாஜக பயன்படுத்தக்கூடிய கள்ள குழந்தைகள். இப்போ இங்கே என்ன நடந்தது அப்படின்னா, பாஜகவுக்கு எதிர்பார்த்தது ஒன்று, நடந்தது ஒன்று. இங்கே தமிழ்நாட்டில் அவங்க என்ன நினச்சாங்கன்னா, இவர் ஓட்டுகளை பிரிப்பார், அதில் வந்து நம்ம அதிமுக பாஜக கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி ஸ்ட்ராங் ஆயிரும்னு பார்க்குறப்ப இவர் பிரிக்கிற ஓட்டு மேஜராக வந்து அதிமுக ஓட்டும் சேர்ந்து பிரிஞ்சு போகுது. அதிமுகவினுடைய நிலைப்பாடு ஒன்றே தான், திமுக எதிர்ப்பு மட்டும்தான். அவங்களுக்கு பெருசாக மற்ற எந்த அரசியலும் பண்ண மாட்டாங்க. திமுக எதிர்ப்பு அரசியல் அதை வச்சு ஆட்சிக்கு வருவாங்க, மாறி மாறி வருவாங்க திமுக அதிமுக. அப்போ எம்ஜிஆர் இப்போ அதிமுக திமுக கொள்கையும் வேறு கிடையாது, அண்ணாவும் பெரியாரும் அவங்க கொள்கை. அப்போ இவங்களுக்குள்ள முரண் என்னன்னா தலைவர்கள் மத்தியில் முரண் தான், கொள்கை முரண் கிடையாது. அப்போ அந்த கொள்கை முரண் இல்லை, தலைவர்கள் முரணை வந்து கரெக்டாக பேலன்ஸ் பண்ணது யாருன்னா எம்ஜிஆர் பண்ணார். திமுக க கருணாநிதி அப்படிம்பாரு, அந்த அம்மா தீய சக்திம்பாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிறாங்க, மாறி மாறி ஆட்சிக்கு வருவாங்க. அப்புறம் எடப்பாடி பழனிசாமி கையில் அந்த ஆட்சி அதிகாரம் வந்ததுக்கு பிறகு அந்த அளவுக்கு வலிமையாக எதிர்க்கக்கூடிய அங்கே ஒரு தலைவர் இல்லை, கட்டமைப்பு இல்லை, இவங்க வலிமை இது அதை விட வீரியமாக எதிர்க்கலைங்கிற ஒரு குற்றச்சாட்டு, ஒரு சோர்வு அதிமுக நிர்வாகிகளுக்கு இருந்தது. அதை விஜய் கையில் எடுத்து என்ன பண்ணுறாருன்னா, தீய சக்தி திமுகன்னு நம்ம ஜெயலலிதா பேசிய வார்த்தையை பயன்படுத்துறாரு. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எம்ஜிஆர் ஜெயலலிதா அப்படிங்கிற மாதிரி நான் தான் அதிமுகவுக்கு சரியான ஆள், திமுக எதிர்ப்பு நான் தான் சரியான ஆளுங்கிறத கிளைம் பண்ணுறாரு. அப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இங்கே பலகீனமாகிட்டே போகுது. இப்போ அந்த முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இருந்த கட்சிகள் கூட இன்றைக்கி இல்லை. அதிமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ஒருத்தர வெளியே விஜயசெட்டி பிரபாகரன் போயிட்டார், செங்கோட்டையன் போயிட்டார், தேர்தல் நெருங்க நெருங்க பல பல பேர் காலியாகும், கூடாரமே காலியாகும். அப்படிங்கிறப்போ கருத்து கணிப்புகளாக என்னென்னா மூன்றாம் இடத்திற்கு கூட போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த கருத்து கணிப்பில் நிறைய நம்மளுக்கு உடன்பாடு கிடையாது இருந்தாலும் கூட ஒரு கணிசமான வாக்குகளை விஜய் பிரிப்பார், அதில் பெரும்பாலான வாக்குகள் அதிமுக பாஜக வாக்குகள் அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரம் போன பிறகு என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கிறாங்க.
இப்போ சமீபத்தில் வந்த கருத்து கணிப்புலேயே
அப்போ விஜயை உள்ளே கொண்டு வருவோமா அப்படின்னு பார்க்குறப்ப விஜய் முரண்டு பிடிச்செல்லாம் வரமாட்டேன்னு சொல்ல மாட்டார். இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. விஜய்க்கு சம்மன் அனுப்பப்பட்டதுக்கு பின்னாடி அரசியல் இருக்குது. அந்த அரசியல் ஒன்று விஜயை உள்ளே கொண்டு வர்றதுக்கு, இல்லை விஜயை வந்து பாஜகவினுடைய பி டீம் விஜய் இல்லை, விஜய் பாஜகவுக்கும் விஜய் வந்து ட்ரபிள் கொடுக்குதுங்கிறத ஒரு ப்ரூஃப் பண்ணுறதுக்காக பண்ணுற விஷயமா தான் இதை பார்க்கப்படுது. இதுக்கு பின்னாடி ஒரு அர இந்த அரசியல் தான் இருக்குங்கிறத நான் பார்க்குறேன்.
தேர்தலுக்கு வந்து இன்னும் மூன்று மாதங்கள் தான் இருக்குது. இப்போது நிறைய கூட்டணி குறித்தும் நிறைய விஷயங்கள் வந்து ஒவ்வொரு கட்சியினருக்கும் போயிட்டுருக்கு. இப்போ இந்த ஒரு சிபிஐ விசாரணை அப்படின்றது வந்து விஜய்க்கு எந்த அளவுக்கு ஒரு நெருக்கடி அது?
நெருக்கடி அப்படிங்கிறத தாண்டிலும் விஜய் வந்து பாஜகவிற்கு எதிரான நபர், ஏ பார்த்தீங்களா, திமுகவை விட தவெகவை தான் பாஜக எதிர்க்குது. அப்போ அந்த இதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸ் இவர் தான். அப்போ திமுக திமுக இப்போ என்ன அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னா, மாநில உரிமைகள், மாநில சுயாட்சி, ஒன்றிய அரசு எதிர்ப்பு, மதவாத எதிர்ப்பு, இந்த அரசியலை பண்ணுறாங்க. விஜய் அந்த அரசியல் நேரடியாக பேசுகிறதே இல்லை. ஒன்லி திமுக எதிர்ப்புன்னு தான் பேசுறாரு. அப்போ திமுகவுக்கான ஓட் பேங்குங்கிறது அப்படியே இருக்காங்க. ஏன்னா திமுக ஓட்டு போடவங்களாம் இதுக்காக தான் போடுறாங்க. மாநில உரிமைகள் விஷயத்தை சமரசம் கிடையாது, மொழி சம்பந்தமான விஷயங்கள் சமரசம் கிடையாது, மூன்று மொழி கொள்கையில் சமரசம் கிடையாது, மதவாத எதிர்ப்பு அரசியலுக்கு சமரசம் கிடையாது. இதெல்லாம் கரெக்டாக இருக்காங்க அப்படின்னா இப்போ இங்கே காலங்காலமாக திமுகவுக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம், விஜய்க்கு போடணும்னா இதை விட வீரியமாக விஜயை எதிர்க்கணும், விஜய் எது எதிர்க்கணும், திமுகவை விட ஒன்றிய அரசை எதிர்க்கணும், மதவாத அரசியலை எதிர்க்கணும், அப்புறம் வந்துட்டு மாநில உரிமைகள் சம்பந்தமான விஷயங்கள் பேசணும் அப்படிங்கும்போது விஜய் அதை பேசலை. அப்போ இந்த ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆக மாட்டேங்குது. இங்கே அதிமுகவில் பார்க்குறப்ப விஜய் வந்து அந்த அதிமுக அரசியல் தான் கையில் எடுக்கிறாரு. திமுக எதிர்ப்புங்கிற அதிமுக அரசியல் தான் அது. அந்த அரசியலை கையில் எடுக்கிறப்ப திமுக வாக்கு வங்கி இங்கே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, உடையலை, போக மாட்டேன், போகாது அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு வருது. அப்போ எப்படி பார்த்தாலும் திமுக தான் திருப்பி ஆட்சி அதிகாரத்துக்கு வரப்போகுது அப்படிங்கிற ஒரு சூழல் வர்றப்ப இப்போ அந்த வாக்குகளை பிரிக்கணும்ல. இவர் இவரும் பாஜகவுக்கு எதிரானவர் தான், இவரும் பாஜகவை எதிர்க்கிறார், இவரும் பாஜகவால் பாதிக்கப்படுறார். அந்த ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணுறதுக்கு தான் அந்த வேலையை பண்ணுறாங்க. இப்போ இந்த jananayagan படத்தினுடைய சென்சாரேவும் வீட்டை விட்டு வெளியே வராதவருக்கு ஓய்வு பாதுகாப்பு கொடுக்குறாங்க, வேற ஒரு நாட்டுக்கு சார்ட்டர் ஃபிளைட் எடுத்து போகிறதுக்கு உடனே கிளியரன்ஸ் கொடுக்குறாங்க, சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டாங்களா? அப்போ இது எல்லாம் ஒரு நாடகம். விஜய்க்கு மேல் ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணுறதுக்காக ஒரு நாடகம். இது ஒரு பார்வை. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, கூட்டணிக்குள் கொண்டு வர்றதுக்கு விஜய் முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னா ஒருவேளை கடைசி நேரத்தில் விஜய் ரொம்ப பலகீனமாக, அதிமுக ரொம்ப பலகீனமாக போச்சுன்னா விஜயை கூட உள்ளே கொண்டு வந்துடலாம். அப்போ விஜய் தன் கைமீறி போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஒரு சில வேலைகளையும் செய்கிறதா சொல்கிறாங்க. எனக்கு ரெண்டாவது சொன்ன விஷயத்தில் கூட உடன்பாடு கிடையாது. விஜய் வந்து திமுகவை விட பாதிக்கப்பட்டவர் பாஜகவால் அப்படிங்கிற ஒரு சிம்பத்தியை கொண்டு வர்றதுக்காக இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்கங்கிற ஒரு சந்தேகம் தான் வருது.
இந்த கூட்டணி குறித்து உங்களுடைய கருத்து என்ன சார்? தவெக வந்து யாருடன் கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது? ஏன்னா இப்போ பாஜகவும் வந்து அதிமுகவுக்கும் ஒரு முரண்பாடுகள் போயிட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதிமுக என்டிஏ கூட்டணியிலேருந்து வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதிமுக பாஜக கூட்டணிங்கிறது வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் எந்த முரண்பாடும் கிடையாது. அதிமுகவும் பாஜகவும் இன்னும் வேறு வேறு கட்சியும் கிடையாது. பாஜகவினுடைய தமிழ்நாட்டு பிரிவில் ஒரு பிரிவு தான் அதிமுக. அந்த மாதிரி என்னைக்கு மறைவை மறைஞ்சாங்களோ அன்னைக்கோட கட்சி வந்து முழுவதுமாக பாஜகவினுடைய கட்டுப்பாட்டில் போச்சு. இன்னைக்கு இவர் இவங்க தான் பாஜக தான் பொதுச் செயலாளராக அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமியை போட்டிருக்காங்க. அப்போ அதிமுக பாஜக கூட்டணி பிரிவு விரிசல் முரண்டு பிடித்தாருங்கிறதெல்லாம் பேச்சுக்கே இடம் இல்லை, அதெல்லாம் கற்பனையான விஷயங்கள். அதிமுக பாஜக கூட்டணி, அதிமுக இருக்கக்கூடிய அந்த ஓட் பேங்கு, இந்த ரெட்டலை, இதை வைத்து ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும்னு தான் பாஜகவுடைய பிளான். அதே நேரத்தில் அதிமுகவும் பலமாயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்போ அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபது இருபத்தஞ்சு சீட்டு நாம வரணும். ஒரு எதிர்க்க தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சியாக யார் வந்தாலும், ஆளுங்கட்சி யார் இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக பாஜக இருக்கும்னு நினைக்கிறாங்க. அந்த நரேஷன் தான் செட் பண்ணுறாங்க. பாஜ அதிமுக பாஜகவுக்கு உள்ள பிரச்சனைங்கிறதெல்லாம் சும்மா கலக்கி விடக்கூடிய செய்தி. அங்கே பிரச்சனைக்கான எந்த வாய், ஒரே வாய்ஸ் தான் அங்கே மேலிடத்தில் இருக்கக்கூடிய வாய்ஸ் தான் ஒழிய இங்கிருந்து ரியாக்ஷன்லாம் இருக்காது. ஒன்லி ஆக்ஷன் மட்டும்தான். அங்கேருந்து வரக்கூடிய ஆக்ஷன் மட்டும் இங்கே ரிசீவ் பண்ணி வேலை பார்க்க வேண்டியது தான். திருப்பி ரியாக்ஷன்லாம் அவங்க காட்ட முடியாது. அப்போ அதிமுக பாஜகவும் ஒரே கட்சி தான், அதில் மாற்று கருத்து கிடையாது, ஒன்று ஒன்றா தான் இருக்குது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயுமே அவங்க தனியாக நிற்க வச்சு பார்த்தாங்க, அது பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை, திருப்பிக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து அதிமுக பாஜக உள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. கூட்டணிக்குள் விஜயை கொண்டு வரலாமா அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை போது, அதே நேரத்தில் விஜய் தன்னை மீறி போயிடவும் கூடாதுங்கிறதுக்காக தான் சில செக்ஸ் வைக்கிறாங்க அவங்க.
அமித்ஷா அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போனதுக்கு அப்புறமா அவர் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாரு. அதாவது என்டிஏ கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். ஆனால் எடப்பாடி அவர்கள் அதிமுக தான் ஆட்சி அமைக்கும்ன்ற ஒரு விஷயம் இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றால் பாஜக தான் வந்து ஆட்சி அமைக்குமா?
இல்லை, திரும்ப திரும்ப அவங்க அதான் சொல்கிறாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிறாரு. தேசிய ஜனநாயக கூட்டணினா யார் முதலமைச்சர்? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குவோம்னு சொல்லவே இல்லையே அவர். அதிமுக ஆட்சி அமைக்கும்னு சொல்லவே இல்லையே. தமிழ்நாட்டுக்கு என்டிஏக்கு தலைமை யாருன்னா அதிமுக தான். ஆனால் அவங்க தமிழ்நாட்டுக்கு தலைமை பாஜகன்னு தான் சொல்கிறாங்க. அப்போ தலைமையில் இருக்கிறவங்க தான் ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பாங்க. அப்போ அவங்களுடைய திட்டமே வந்து தமிழ்நாட்டில் யாருக்கு மெஜாரிட்டி இல்லாமல் பண்ணணும், விஜயை வச்சு ஓட்டை பிரிக்கணும், அதிமுக ஒரு பக்கம் பிரிக்கணும், திமுக ஓட்டுகளை பிரிக்க வைக்கணும். இந்த மாதிரி ஓட்டுகள் சிதறப்ப அதில் நம்ம கலங்கிய குட்டையில் மீன் பிடிப்போங்கிறது தான் பாஜகவுடைய திட்டம். இப்போ யாருக்கு மெஜாரிட்டி இல்லாமல் பண்ணணும், அதுக்கு இந்த எஸ்ஏஆர் அவங்க கை கொடுக்கும்னு நினைக்கிறாங்க. குறிப்பிட்ட வாக்குகள் நம்ம நீக்கிட்டோம், புதிய வாக்காளரை சேர்த்துருக்குறோம், தேர்தல் ஆணையத்தை வச்சு கடைசி நேரத்தில் பெர்சன்டேஜ் ஏற்றி போடலாம் அப்படிங்கிற பல்வேறு கோல்மால் வேலைகளை பண்ணி ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி வாக்குகளை சிதறடிக்க வச்சு தமிழ்நாட்டுக்குள்ளே காலை வச்சிடணும்னு தான் அவங்களுடைய திட்டம். நேர்மையாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யாரும் வந்து பாஜக விரும்பாங்கன்னா தொண்ணூறு பெர்சன்ட் யாரும் கிடையாது. பத்து சதவீதம் வேண்டாம் பாஜகவுக்கு அந்த ஆதரவாளர் இருப்பாங்க, தொண்ணூறு சதவீதம் அதிமுகவில் இருப்பாங்க பாஜக விரும்பாதவர்கள், பாஜக விரும்பாதவர்கள் திமுகவில் இருப்பாங்க, பாஜக விரும்பாதவர்கள் டிவிகேவில் இருப்பாங்க, பாஜக விரும்பாதவர்கள் நாம் தமிழர் இருப்பாங்க. அப்போ இவர்களோட ஆதரவுங்கிறது ஒரு பத்து பர்சன்ட்குள்ளே கூட வராது. அப்போ இதை இதை வச்சு எப்படி ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும்னா இந்த ஒன்றா சேரக்கூடாது, இவங்க ஒன்றா இருந்துடக்கூடாது, இந்த இந்த ஒற்றுமை பலப்பற்றக்கூடாது, சிதறடிக்கக்கூடிய வேலை செஞ்சால் தான் உள்ளே வரணும். அப்போ அந்த நம்பிக்கையெல்லாம் சொல்கிறாங்க. தேர்தல் ஆணையம் நம்மளை கையில் வசம் இருக்குது, எஸ்ஏஆரில் சில வேலைகளை பண்ணியிருக்கிறோம், வாக்குகளை சிதறடிப்போம், இது அப்படி அப்படிங்கும்போது நம்ம ஆட்சியை பிடிச்சிருவோம். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி, கூட்டணி ஆட்சின்னு வந்தால் எடப்பாடி பழனிசாமியை வந்து முதலமைச்சர் ஆக்குறதுக்கு அவர் வந்து இங்கே வந்து வந்து போகிறார் வார வாரம், அவங்க ஆட்சி அமைக்கணும்னு பார்க்குறாங்க. அப்போ த ஏதாவது இந்த இந்த வேலைகள்லாம் செஞ்சு நம்ம உள்ளே வந்து உட்காரணுங்கிற ஒரு திட்டத்தை வச்சுருக்காங்க. அதை தான் அவர் பேசுகிறாரு.
இந்த கூட்டணிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் சொல்றப்போ திமுக, காங்கிரஸ் இவங்க இரண்டு கட்சிகளுக்கும் ஒரு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இதுல குழப்பங்கள் வந்து போயிட்டு இருக்கு. என்ன குழப்பங்கள் போயிட்டு இருக்கு சார்?
இல்லை, காங்கிரஸ்குள் இருக்கக்கூடிய திமுக எதிர்ப்பு மனப்பான்மை இருக்கக்கூடிய சிலர் வந்து கிளப்பி விடுற செய்தி தான். அகில இந்திய தலைமை ஒரு பேனல் போட்டிருக்கு, ஒரு கமிட்டி போட்டிருக்கு, அது கூட்டணி சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. சமீபத்தில் வந்த ஜோடங்கர் கூட அவர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு போயிட்டார், நாங்கள் யார் கூடயும் கூட்டணி பேசலை, நாங்கள் திமுக கூட மட்டும் தான் கூட்டணி பேசிக்கிட்டு இருக்கிறோம், மற்றதெல்லாம் வதந்தின்ட்டு போயிட்டார். இப்போ கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரியான ஆட்கள் அவருக்கு தனிப்பட்ட முறையில் திமுகக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை பகையை வச்சு கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை ஒன்று பண்ணக்கூடிய வேலையை செய்கிறாங்க. இப்போ ஆர்எஸ்எஸ் அமைப்பு எப்படி இருக்குன்னா எல்லா தளங்கள்லையும் இருப்பாங்க. அரசியலில் இருப்பாங்க, ஸ்போர்ட்ஸில் இருப்பாங்க, இலக்கியத்தில் இருப்பாங்க, இப்போ அப்புறம் பிஸ்னஸ் சைடில் இருப்பாங்க, எல்லா தளமும். அது மாதிரி ஆர்எஸ்எஸ்ஸினுடைய ஒரு பிரிவு ஒன்று இருக்குது பாஜக காங்கிரஸ்குள்ள. இது வந்து ராகுல் காந்தியே பல இடங்களில் சொல்கிறார், ஆர்எஸ்எஸ்ஸில் உறுப்பினராக இருந்துட்டு காங்கிரஸில் இருக்காங்க போயிருங்கன்றார்.
கட்சி தலைவரே ஓப்பனாக சொல்கிறார். அப்போ அந்த மாதிரி சித்தாந்தத்தில் உள்ள ஆட்கள் உள்ளே உட்காந்துட்டு காங்கிரஸ் கட்சியை ஒரு குழப்பம் பண்ண வேண்டிய வேலையை பண்ணுறாங்க. பாஜகவினுடைய திட்டம் என்னன்னா காங்கிரஸ் இல்லாத இந்தியா, அதான் அவங்களுடைய திட்டம். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி தொடர்ந்து வெற்றி பெற்றுட்டே வருது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இருபத்தொன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறுலையும் வெற்றி பெற போகுது, தொடர்ந்து வெற்றி பெற்றுக்கிட்டே வருது. அப்போ இந்த கூட்டணியை உடைக்கணும் அப்படின்னா காங்கிரஸ்குள்ளே இருந்துகிட்டே ஒரு வேலையை பண்ணணும்னு ஒரு வேலையை பண்ணுறாங்க. அகில இந்திய தலைமை ரொம்ப தெளிவான ஒரு முடிவில் இருக்காங்க. நம்ம திமுக கூட்டணி தொடருவோம் அப்படிங்கிறதுல அது வந்து கூட்டு குழப்பம்ங்கிறது இவங்க வெளியில் கட்டமைக்கக்கூடிய ஒரு வேலையாக தான் பார்க்குது.
காங்கிரஸ்க்கும் வந்து இந்த கூட்டணி ஆட்சி தான் வேணும் அப்படின்றது வந்து முன்வைக்கிறாங்களா சார்?
இல்லை, அகில இந்திய தலைமை இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக சொல்லலையே. மல்லிகார்ஜுன கார்கே தான் இந்தியாவுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், ராகுல் காந்தி இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர். அவங்க இது வரைக்கும் பேசியிருக்கிறாங்களா? தமிழ்நாட்டினுடைய தலைவராக இருக்கிறவர் செல்வ பெருந்தகை அவர் பேசியிருக்கிறாரா? பேசலையே. கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகள் கூட குழப்பத்தை உண்டு பண்ணுறதுக்காக இந்த வேலையெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. மாணிக் தாக்கூர் கூட நேற்று பேசிட்டு இருக்காரு. அது அதையெல்லாம் சரி செய்யப்படுவதெல்லாம்
நீங்க சொன்ன மாதிரி மாணிக்கம் தாக்கூர் அவருடைய ஒரு எக்ஸல பதிவு வந்து ஒரு மிகப்பெரிய விவாதமாவே மாறி இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னா, அதிகாரத்தை வந்து விவாதிக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது அப்படின்னு ஒரு விஷயம் அவர் சொல்லியிருக்காரு.
இல்லை. அதிகாரத்தை நீங்கள் சுவைக்கணும், அதிகாரத்தை விவாதிக்க வேணும் அப்படின்னா காங்கிரஸ் கட்சியினுடைய கட்டமைப்பு என்ன இருக்குது உங்களுக்கு? காங்கிரஸ் கட்சி திமுக விட்டு வெளியில் போச்சுன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய இடத்தை ஃபுல் பண்ணுறதுக்கு நிறைய கட்சி திமுக இருக்கு. காங்கிரஸ் கட்சியினுடைய ஓட் பேங்க் என்ன தமிழ்நாட்டில்? உங்களுடைய கேடர்ஸ் என்ன இருக்காங்க? அடிமட்ட லெவலில் உங்களுடைய பூத் லெவலில் உங்களுக்கு என்ன ஸ்ட்ராங் இருக்குது? B L O, B L O two, two, three வரைக்கும் திமுக பண்ணி வச்சிருக்கு. ஒரு வலுவான பேஸ் வச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலில் காங்கிரஸ் கூட்டணியில் இருந்தாலும் கூட விடுதலை சிறுத்தைகள் கிடையாது, கம்யூனிஸ்டுகள் கிடையாது, தேமுதிக கிடையாது, மதிமுக கிடையாது. அப்படின்னு கூட அதிமுக திமுக ஒரு பர்சன்ட் தான் டிஃப்ரெண்ட்டு. அப்போ திமுகக்கான ஓட் பேங்க் இன்றைக்கி ஸ்ட்ராங்காக இருக்குது, மற்ற கட்சிகள்லாம் உடன் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இவர்கள் குழப்பத்தை உண்டு பண்ணுவதற்காக சொல்லக்கூடிய வார்த்தை. ஒரு கூட்டணியில் இருக்கோம்னா மாணிக் தாக்கூருக்கு அந்த அதிகாரத்தை யார் கொடுத்தா? அகில இந்திய தலைமையில் பொறுப்பில் இருக்கிறாரா? இல்லை வந்து டிசைடிங் அத்தாரிட்டியா? மாநில தலைவரா? அவர் எப்படி ஜெயிச்சார்? திமுக கூட்டணியில் திமுக தயவு இல்லாமல் நீங்கள் ஜெயிச்சிட முடியுமா? விருதுநகரில் எவ்வளோ போராட்டத்துக்கு பிறகு ஜெயிச்சு அந்த வழக்கு கூட இன்றைக்கி ஒன்றும் இருக்குது. அன்றைக்கி உங்களை களத்தில் இறங்கி வேலை பார்த்தது யார்? திமுக காங்கிரஸ்காரங்க வேலை பார்த்தாங்க. அப்போ அவருக்கு தனிப்பட்ட ஒரு விருப்பம் சொல்கிறார். அவர் ஒரு அவர் அத்தாரிட்டி பர்சன் கிடையாது. அவர் அவர் தனிப்பட்ட முறையில் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணணும்னு முயற்சி பண்ணுறாரு. இது சமூக வலைத்தளங்கள்லையும் பொது இடங்களில் விவாதிக்க வேண்டிய விஷயமே இல்லையே. உங்களுடைய ஆசையை நீங்கள் தலைமையில் சொல்லணும். இப்போ சமூக வலைதளங்களில் பொது இடங்களில் விவாதிக்கிறீங்கன்னா உங்கள் உள்நோக்கம் என்ன? உண்மையிலேயே எனக்கு இந்த கட்சி நல்லா இருக்கணும்னு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும்னா ராகுல் காந்திட்ட போய் சொல்லுங்கள், சோனியா காந்திட்ட போய் சொல்லுங்கள், மல்லிகார்ஜுன கார்கிட்ட போய் சொல்லுங்கள். அவங்கள துரத்தி விட்டாங்கள்ட்ட சொல்லி நீங்கள். அப்போ அது உங்கள் அது உண்மையான தொண்டனாக இருந்தால் இந்த காங்கிரஸ் கட்சி பலப்படுத்தணும்னு நினச்சா நீங்கள் அங்கேயில பேசணும். சமூக வலைதளத்தில் பேசி இப்போ கூட்டணிகளுக்கு உங்கள் நோக்கம் என்ன?
உண்மையான நோக்கம் என்ன? உங்களுக்கு குழப்பத்தை உண்டு பண்ணணுங்கிற ஒரு நோக்கமாக இருக்குது. இப்போ அதை தான் நம்ம அப்படி எடுத்துக்கிற வேண்டும். அவருக்கு தனிப்பட்ட முறையில் அவர் ஏதோ ஒரு அஜெண்டா கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த கூட்டணிக்குள்ளே குழப்பத்தை செய்யுங்க அப்படிங்கிற ஒரு வேலையை செஞ்சு கொடுத்துருக்குறாங்க, ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதை நோக்கி அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு.
இப்போ திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் வந்து எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லை.
இருக்குது, சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும், சரி செய்யக்கூடிய பிரச்சனை தான். திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் உள்ள பிரச்சனை கிடையாது. திமுக காங்கிரஸ்குள்ள இருக்க நிர்வாகிக்குள்ள தான் பிரச்சனை. இப்போ அதை சரி செய்ய வேண்டியது காங்கிரஸ் கட்சி. திமுக என்ன செய்யும்? கட்டுக்கடங்காத காளைகள்ன்ற மாதிரி அந்த கட்சி கட்டுப்படாத ஆட்களாக இருக்காங்களே உள்ள. அகில இந்திய தலைமையும் தமிழ்நாடு தலைமையும் ஒரு முடிவு எடுக்கிறப்ப அது மீறி நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்களே. திமுகவில் பேசுகிறாங்களா? அதிமுக கூட இந்த மாதிரி பேசுறது இல்லை. பாஜகவில் பேசுகிறாங்களா? காங்கிரஸ் கட்சிக்குள்ள மட்டும் ஏன் நடக்குது அப்படி? அகில இந்திய தலைமை இதை பற்றி பேசலை, தமிழ்நாடு தலைமை பேசலை. கூட்டணி சம்பந்தமான பேச்சுவார்த்தைக்கு ஒரு குழு போட்டுட்டாச்சு, அது சம்மந்தமாக பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. உள்ளூருக்குள்ளே உட்காந்துட்டு ஆளாளுக்கு ஒரு கதையை பேசிகிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ காங்கிரஸ் கட்சிக்குள்ளே இருந்து கொண்டே வேறு கட்சிக்கு வேலை செய்கிற ஆட்கள்லாம் இந்த செய்தியை பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க.
சரி, இப்போ இந்த காங்கிரஸ் டிவிகே அலைன்ஸ் வந்து நிறைய இடங்கள்ல வந்து பேசப்பட்டு இருக்கு. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒருவேளை திமுகல இருந்து காங்கிரஸ் வந்து வெளியே வந்து தவெகவோட இணையத்துக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
இல்லை, அது ஒரு வாய்ப்பு இல்லை. நைன்டி நைன் பர்சன்ட் வாய்ப்பு இல்லை. அது சில பேர் ஆசையை சொல்லிட்டு இருக்காங்க, திமுக வந்து காங்கிரஸ் வந்து டிவிகே கூட கூட்டணி வச்சுட்டா கேரளாவில் ஆட்சி அமைச்சிடலாம், பாண்டிச்சேரியில் ஆட்சி அமைச்சிடலாம், ஒரே கல்லில் மூணு வாங்கங்கிறாங்க. ஒன்றும் தவெகவை பொறுத்த வரைக்கும் டிவிகேலாம் பாண்டிச்சேரியை பொறுத்த பொறுத்த வரைக்கும் இப்போ தான் கட்டமைப்பு உருவாக்கிட்டு இருக்காங்க. கேரளாவை பொறுத்த வரைக்கும் நடிகர்களை பார்த்து ஓட்டு போடுற கலாச்சாரம் கேரளாவிலே கிடையாது. அதுக்கு ஒரு வர ஒரு சம்பவமே இருக்குது. பிரேம் நசீர்னு ஒரு நடிகர் இருந்தார் கேரளாவில், மிகப்பெரிய நடிகர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தொம்போதுலாம் இறந்து போனார். அந்த காலகட்டம் தான் அவருடைய சினிமா காலகட்டம். ஐநூற்றி பத்து படத்தில் நடிச்சிருக்காரு. ஐநூற்றி பத்து படத்தில் மொத்தம் நடிச்சிருக்கிறாரு. நூற்றி ஒரு படத்தில் செம்மீன் ஷீலாவும் அவரும் ஜோடி நடிச்சிருக்காங்க. ஒரு ஜோடி நூற்றி ஒரு படத்தில் நடிச்சிருக்காரு. அது ரெக்கார்டு, கின்னஸ் ரெக்கார்டு. ஒரே ஜோடி நூற்றி ஒரு படத்தில். அவர் ஒரு கார்பரேஷன் எலெக்ஷனில் நிற்கிறாரு, படுதோல்வி அடைஞ்சிட்டார். தலையில் வைத்து கொண்டாடியவர்கள் வீட்டு வீட்டுக்கு ஒரு படத்தை வச்சுருந்தவங்க, ஒரு பெரிய மாஸ் ஹீரோவாக இருந்தவருடைய ஒரு கார்பரேஷன் தேர்தல், கார்பரேஷன் கிடையாது, முனிசிபாலிட்டி தேர்தல், அவர் சொந்த ஊரில் அவர் சொந்த ஊரில் அவர் சமூகம் அதிகம் உள்ள ஊரில் ஒரு நடிகராக அங்கீகாரத்தோடு போய் நின்றவர் தோக்கடிச்சிட்டாங்க. அப்போ கேரளா அரசியல்லாம் வந்து வேற ஒரு மாநிலத்திலிருந்து போய் அவர் வந்து ஓட்டு போட்டு அங்கே வந்து அவர் காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைக்க வச்சிருவாருங்கிறதெல்லாம் வந்து இவங்க விஜயினுடைய முரட்டு ரசிகர்கள் கிளப்பி வரக்கூடிய வதந்தி தான் அது. காங்கிரஸ் தவெக கூட்டணி அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.